வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு இரும்பு கடாயில் ஆயில் சேர்த்து ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கலாம். நான் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை உண்மையிலுமே டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குங்க. ரச சாப்பாடு, ஒயிட் ரைஸ், தயிர் சாப்பாடு எதுக்குமே நல்லா இருக்குங்க. இது ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டா கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோதாங்க, வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கத்திரிக்காயை வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்தளவு நல்லா சன்னமாக வெட்டிக்கலாங்க. ரொம்ப குண்டாக வெட்டினீங்கனாலும் வேகாது. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதக்கலாங்க ஆயில்லையே. இந்த கத்திரிக்காய் ரெசிபி வந்து சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய ரெசிபிங்க. சும்மா ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம். கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிளறிக்குங்க, அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் தூளும் உப்பு சேர்த்திக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயையும் மசாலாவையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இந்த கத்திரிக்காய் தயிர் சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப நல்லா மேட்சிங்க. கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. எப்போவுமே இந்த மாதிரி இரும்பு சட்டியில் செய்யும்போது சாப்பாடு செஞ்ச பின்னாடி அடுத்த செகண்ட் வந்து நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க, இல்லைன்னா சாப்பாடெல்லாம் வந்து கருத்துரும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்தி நல்லா வேக வச்சுக்கலாங்க.
இரும்பு கடாயில் வேறு செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.